Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழிகளுடைய கேள்விக்கு தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்து ஆம் பகுதி வந்து முன்பகுதியும் பேக் சைடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூஸாக இருக்குது, கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்குது, அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸும் வீடியோ போட்டிருக்கோம், ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கோம். டவுட் இருக்கிறவங்க அந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரிதல் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து கண்டிப்பாக ஆன்சர் இருக்குது. இருந்தாலும் திரும்பவும் நான் வந்து நம்ம இப்போ மார்க் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்கெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து லூஸ் வரும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போது ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபால் வந்து நமக்கு ஆமுடைய சுற்றளவில் லூஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உடல் சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது அளவு ப்ளவுஸ் ஆகட்டும் அல்லது வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னாலும் கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட்டு நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் சுற்றளவு நம்ம வரையிறோம், மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, மார்க் பண்ணும்போது இந்த சென்டர் பகுதியிலிருந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வரைக்கும் உண்டான நீளம் வந்து நமக்கு பெருசாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு இந்த கை பக்கத்துலையும் இந்த பிளவுஸுடைய முன்பக்கமாகட்டும் அல்லது பிளவுஸுடைய பேக் சைடு ஆகட்டும் இந்த ரெண்டு சைட்லையுமே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு இருக்கும். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளவுஸை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த ஷோல்டருடைய அளவில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து ஆமுடைய இந்த நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த நீளத்தை மார்க் பண்ணிட்டு இந்த சென்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் பக்கம் வந்து நமக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி அவங்களுடைய பிளவுஸ் யூஸ் பண்றவங்களுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த பேக் சைடில் இருக்கிற இந்த அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். சப்போஸ் நீங்க வந்து சதை பிடிப்பா குண்டா இருக்காங்க அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கம்மியாக வச்சுட்டீங்க, அளவுகள் வந்து ஒன்றரை இன்ச் ஒன்னே கால் இன்ச் அப்படிங்கிற மாதிரி கம்மியாக வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கைப்பகுதியில் இருக்கிற இடத்தையும் சேர்த்து இந்த ஆம் பகுதியில் வந்து பின்னாடி வந்து இப்படி இழுக்க ஆரம்பிச்சிரும். சப்போஸ் அவங்களுடைய அளவை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இந்த கார்னர் வந்து ரெண்டு இன்ச் மூணு இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத் வந்து தூக்கிட்டு நிற்கும்.
பேக் சைடில் ஃபஸ்ட்டு ஏன்னா நம்ம ஆம் பகுதி வந்து பேக் சைடுக்கு தான் மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு தான் ஃப்ரண்ட் சைடுடைய அளவை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். அப்போ வந்து நம்ம பேக் சைடை மார்க் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு வந்து கரெக்டான அளவுகள் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதில் மிஸ்டேக் வந்துருச்சு அப்படிங்கும்போதே கண்டிப்பாக ஃப்ரண்ட் சைடுலேயும் நமக்கு வந்து மிஸ்டேக் வர ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஷோல்டருடைய அளவுக்கும் ஆமுடைய நீளத்துக்கும் கழுத்துடைய இறக்கத்துக்கும் இந்த மூன்று அளவுகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்மந்தம் இருக்குது. இந்த மூன்று அளவுகளும் நமக்கு வந்து சரியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதில் இந்த மூன்று அளவுகளில் ஏதோ ஒரு அளவை நம்ம சொதப்பிட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒன்றும் ஷோல்டர் பிரச்சனை வரும், அல்லது நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய பிரச்சனை வரும், இந்த சுருக்கம் அடிக்கிறது, லூஸாக வர்றது, தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, இது எல்லாமே வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளம் வந்து இந்த பேக் சைடுடைய கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இந்த நீளத்தை வந்து நீங்கள் வைக்கலை அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நேராக நிற்க வேண்டிய ப்ளவுஸ் நமக்கு சரிய ஆரம்பிச்சிரும். இந்த கிளாத் இப்படி சரிய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு முழுவதுமே லூஸாக தான் இருக்கும். ஷோல்டர் பக்கத்துல இருந்து நமக்கு வந்து பின்பாகமாகட்டும் அல்லது முன்பாகமாகட்டும் நமக்கு வந்து லூஸாக தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து அதையும் சரி பார்த்துக்குங்க. அதாவது கழு கழுத்துடைய பின்பாகத்தை வந்து நம்ம எவ்வளோ தூரம் இறக்க வைக்கிறோம், இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டருடைய அளவும் இந்த ஆம் பகுதியுடைய நீளமும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதிக்கும் இந்த கழுத்துடைய பகுதிக்கும் வந்து கிளாத்துடைய அகலம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த அகலத்தை எப்படி நம்ம சரி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஷோல்டருடைய அகலத்தை வந்துட்டு கம்மி பண்ணிகிட்டே வரணும். அதே மாதிரி இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தையும் வந்து நம்ம வந்து கால் கால் இன்ச்சு மேலே ஏற்றணும் அப்படின்னு ஏன் சொல்லியிருந்தோம் அப்படின்னா கழுத்து இறக்கம் வரும்போது இந்த இடம் ஆம் சுற்றளவு வந்து இறக்கமாக இருந்தது அப்படின்னா நமக்கு என்ன ஆகுன்னா தன்னால் நமக்கு வந்து இந்த கழுத்து சரிய ஆரம்பிக்கும் போது கைப்பகுதியும் நமக்கு ஷோல்டர் பகுதியும் ஆம் பகுதியும் கிளாத் வந்து தூக்கிட்டு லூஸாக தான் இருக்கும். அதனால அந்த பிரச்சனையாங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அல்லது நீங்கள் வந்து நாலாக கிளாத்தை மடித்து போட்டு ஆம் பகுதி மார்க் பண்ணும்போது சுற்றளவு வந்து அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதி இருக்கிற இடம் வந்து இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஆம் பகுதி வந்து கரெக்டாக நமக்கு நம்மளுடைய ஆம் பகுதியில் இல்லாமல் ப்ளவுஸை வந்து கீழே இழுக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பக்கம் சேர்ந்து இப்படி நமக்கு வரும்போது தன்னால் நமக்கு வந்து இந்த ஆம் பகுதி இந்த ஆமுடைய சுற்றளவு முழுவதுமே கிளாத் வந்து தூக்கிட்டு தொங்குன மாதிரி வர்றக்க ஆரம்பிச்சிரும். அந்த பிரச்சனையா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து உடல் சுற்றளவு வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு சப்போஸ் உங்களுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இடுப்புடைய சுற்றளவுல இருந்து கரெக்டாக நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து இந்த உடல் சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, கால் இன்ச், ஹாஃப் இன்ச், ஒரு இன்ச் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எந்த அளவு லூஸ் வருதோ அந்த அளவு இந்த மாதிரி நீங்கள் வந்து டக்கு பிடிச்சிருங்க. இந்த டக்கு பிடிச்சாலும் ஒரு அளவுக்கு லூஸ் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். இதை பிடிச்சும் உங்களுக்கு வந்து இந்த இடம் தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த கைப்பகுதியை வந்து தனியாக பிரித்து எடுத்துடணும். பிரித்து எடுத்ததுக்கு பிறகு இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த சுற்றளவு வந்து சரியான அளவில் இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அளவு பிளவுஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நீங்கள் வந்து நேரடியாக நபருக்கு நீங்கள் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த சுற்றளவு வந்து பெருசாக இருக்கா இல்லை சரியான அளவில் இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவு சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து கிளாத் தூக்கிட்டு இருக்க லூஸ் இருக்க பிரச்சனை சரியாயிரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னர் வளைவு, இந்த கார்னர் வளைவு வந்து நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச் இந்த மாதிரி கம்மி பண்ணிட்டு வளைவு கொடுங்க. இந்த இடத்துல கிளாத் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாலும் அந்த துணி என்னாகும் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் அமைப்புக்கு செட் ஆகாமல் நமக்கு ஆஃப் இன்ச் கால் இன்ச் எந்த அளவுக்கு கிளாத் வந்து லூஸாக இருக்கோ எக்ஸ்ட்ரா இருக்குதோ அந்த அளவு கிளாத் வந்து இப்படி மேலே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த கார்னர் இடத்துல வந்து ஒரு ஆஃப் இன்ச் எந்த அளவு உங்களுக்கு துணி தூக்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் போட்டு அந்த இடத்துல இப்படி கிளாத்தை தூக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இந்த கை பகுதியை டச்சே பண்ண வேண்டாம். ப்ளவுஸுடைய ஆம் பகுதி தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச், ஒரு இன்ச், கால் இன்ச்சுங்கிற மாதிரி எந்த அளவுக்கு நமக்கு புசுன்னு தூக்கிட்டு இருக்கோ அந்த அளவை வந்து கட் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன் பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துலையும் தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம அதே மாதிரி தான் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, இந்த மார்க்கிங்கில் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல எல்லாம் தூக்கிட்டு இருக்கிறத விட இந்த கரெக்டாக இந்த ஆம் பகுதியில் நம்ம ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் நமக்கு வந்து அதிகமாக தூக்கிட்டு இருக்கிற லூஸ் வரும்போதே நமக்கு வந்து ப்ளவுஸ் இந்த இடம் எல்லாமே சுருக்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கையை பிரித்து வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் வர இடத்த வந்து எக்காரணத்தை கொண்டு சிறுசு பண்ணிடக்கூடாது. இந்த இடத்த நம்ம டச்சே பண்ணக்கூடாது. இந்த கிராஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராஸை வந்து இப்போ ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்னே கால் இன்ச்சுக்கு அந்த மாதிரி மாற்றிட்டு இந்த இடத்த நம்ம வந்து இந்த ஸ்டிச்சிங்க்கு உள்பக்கமாக தான் நம்ம வந்து இந்த வளைவை கொடுக்கணும். வளைவு கொடுத்துட்டு அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த டாட்டுக்கு உள்பக்கத்தில் துணி சுருக்கம் அடிக்குதா அல்லது டாட்டுக்கு மேல் பக்கத்தில் சுருக்கம் அடிக்குதாங்கிறத நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி சப்போஸ் இந்த டாட்டுக்கு மேல் பக்கத்தில் உங்களுக்கு சுருக்கு அடிச்சுட்டு தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம வந்து இப்படித்தான் மார்க் பண்ணணும். கரெக்டாக இந்த டாட்டுக்கு மேல் பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு வளைவு கொடுத்துட்டு அதே மாதிரி ஷோல்டரை சிறுசு பண்ணிடாதீங்க. கரெக்டாக வளைச்சு கொண்டு வந்து இந்த ஷோல்டரில் சரியான அளவில் இப்படி மார்க் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி வளைச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு புஷ்ஷுன்னு தூக்கிட்டு இருக்கோ அந்த அளவை வந்து சப்போஸ் கால் இன்ச்சு தான் தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பிரிக்காமையே டக்கு பிடிக்கலாம். இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு இப்படி சுற்றி வர நீங்கள் வந்து டக்கு பிடிச்சிக்கலாம். கால் இன்ச் வந்து பெரிய வித்தியாசமாக வந்து சுருக்கம் அடிக்கிறதோ தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ தெரியாது. சப்போஸ் கால் இன்ச்சுக்கு மேலே ஆஃப் இன்ச் ஒரு இன்ச்சுங்கிற மாதிரி பெருசாக தூக்கியிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கைப்பகுதியை தனியாக பிரிச்சுட்டு கட்டிங் போட்டு திரும்பவும் நீங்கள் வந்து கைப்பகுதியை ஜாயிண்ட் பண்ணிவிட்டு ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து சரியான அளவில் நீங்கள் சைடு ஸ்டிச்சிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆம் பகுதியுடைய முன் பக்கத்துலேயும் பின் பக்கத்துலேயும் தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இப்போ சொன்னதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நீங்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்கிறதும் கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.